ත්‍රස්ත ප්‍රහාරය එලා දකිමින් ජනපතිගෙන් මෝදිට ඇමතුමක් என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்படுகிறது. தீவிரவாத தாக்குதலை கண்டித்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் அதே போல இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கும் இடையிலான ஒரு தொலைபேசி கலந்துரையாடலின் போது ஜனாதிபதி தன்னுடைய கண்டனத்தை வெளியிட்டிருப்பதாக அந்த செய்தி இடம்பெற்றிருப்பதை காணலாம். இந்திய பிரதமர் மோடியுடன் ஜனாதிபதி அனுரகுமார பேச்சு, காஷ்மீர் தாக்குதலுக்கு கண்டனம் என்பதாக இன்றைய வீரகேசரி பத்திரிகை அதற்கு தலைப்பிடுகிறது. அண்மையில் இருபத்தி ஆறு பேர் கொல்லப்பட்ட இந்தியாவின் காஷ்மீரின் பஹல்காமில் இடம்பெற்ற பயங்கரவாத தாக்குதலை வன்மையாக கண்டிப்பதாக தெரிவித்துள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எழுந்துள்ள தற்போதைய பதற்றமான சூழலை விரைவில் முடிவு கொண்டு வரப்பட்டு பிராந்திய அமைதி நிலைநாட்டப்படும் என்பது இலங்கையின் எதிர்பார்ப்பாகும் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடியோடு நேற்று பிற்பகல் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு ஜனாதிபதி தெரிவித்திருக்கிறார். இரு நாடு தலைவர்களும் சுமார் பதினைந்து நிமிடங்கள் தொலைபேசியில் உரையாடியிருப்பதாகவும் அந்த செய்தியை தொடர்வதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இது குறித்து ஜனாதிபதி ஊடகப் பிரிவு விடுத்துள்ள அறிக்கையில், அண்மையில் இருபத்தி ஆறு பேர் கொல்லப்பட்ட இந்தியாவின் காஷ்மீரின் பஹல்காமில் இடம்பெற்ற பயங்கரவாத தாக்குதல் வன்மையாக கண்டிக்கின்றோம். எனவே இந்த பயங்கரவாத தாக்குதல் மிகவும் அதிர்ச்சி அளிக்கிறது. இந்திய மக்களோடு இலங்கை எப்போதும் சகோதரத்துவத்துடன் இணைந்திருக்கிறது. உலகில் எங்கும் இடம்பெற்றாலும் பயங்கரவாதத்தை நாம் வன்மையாக கண்டிக்கின்றோம். இந்த கொடூரமான பயங்கரவாத தாக்குதலில் உயிரிழந்தவர்களுக்கும் அவர்களது குடும்பத்தினருக்கும் இலங்கை அரசாங்கம் மற்றும் மக்களின் இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றோம். காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய பிரார்த்திக்கின்றோம். மேலும் இந்நிலைமையால் ஏற்பட்டுள்ள பதற்றமான சூழ்நிலை விரைவில் தீர்க்கப்பட்டு பிராந்திய அமைதி நிலைநாட்டப்படும் என்பது இலங்கையின் எதிர்பார்ப்பு என்றும் ஜனாதிபதி இதன் போது குறிப்பிட்டார் என்பதாக ஜனாதிபதி ஊடகம் தெரிவித்திருக்கிறது.